ரஜினியை நம்புறது வேஸ்ட். விஜயின் அரசியல் என்ட்ரியால் முக்கிய நடிகருக்கு வலை வீசும் ஆளும் கட்சி. தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசியல் மற்றும் சினிமா அப்படின்றது ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் தான் சொல்லலாம். சினிமாவுல ஒருத்தங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னாலே அவர் அடுத்து கால் தடம் வைக்க வேண்டிய இடமே அரசியல் தான் அப்படின்றது இங்க எழுதப்படாத ஒரு நீதி. அப்படி ரசிகர்களை நம்பி அரசியலுக்கு வந்த எல்லாருமே ஜெயிச்சாங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. சிலர் தான் ஜெயிச்சிருக்காங்க. பலரும் அரசியல் ஆசையில உள்ள வந்து ஏற்கனவே வாங்கிய மொத்த நல்ல பேரையும் டேமேஜ் பண்ணதுதான் மிச்சம். அதுக்கப்புறமா அவங்க அப்படியே சைலண்ட் மோடுக்கு போயிருவாங்க. எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாக்கு அப்புறமா சினிமாவுல இருந்து அரசியலுக்கு வந்த யாருமே எதிர்பார்த்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்றது தான் உண்மை. நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் அவர்களால முடிஞ்ச பெரிய முயற்சியை போட்டாலும் அவரால் கடைசி வரைக்கும் முதலமைச்சர் சீட்ல உட்கார முடியல. ஆனா நடிகர் vijay அரசியல்ல நுழைய இருப்பது 99% உறுதி ஆயிடுச்சு. பட் அதை பத்தி அவர் இன்னும் வாய் திறந்து பேசல. பட் அவர் கண்டிப்பா அரசியலுக்கு வரப்போறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பட் vijay அரசியலுக்கு வந்தாலும் மத்தவங்களோட நிலைமை தான் இவருக்கும் அப்படின்னு மற்ற கட்சிகள் எல்லாருமே ஒரு அசட்டு தைரியத்துல இருந்தாலும் அவர் வந்து ஓட்டை பிரிச்சுட்டா என்ன பண்றதுன்னு ஒரு பக்கம் பயத்திலையும் எல்லாரும் இருக்காங்க. மத்தியில தொடர்ந்து பாஜக தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, இது நமக்கு நல்லாவே தெரியும். பட் தமிழ்நாட்டுல எப்படியாவது அவங்கள நிலைநிறுத்த ரொம்பவும் தொடர்ந்து போராடிட்டு வராங்க. அது என்னவோ எத்தனை பேர் வந்தாலும் சரி தமிழ்நாட்டுல தாமரை மலரவே செய்யாது அப்படின்றது தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பை தெரிவிச்சுட்டே வராங்க. பட் இந்த முறை எப்படியாவது நாங்க ஜெயிச்சே தீருவோம் அப்படின்னு பாஜக கட்சி தமிழ்நாட்டுல தொடர்ந்து அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்திட்டு தான் வராங்க. பட் பாஜக பல முயற்சிகளை செஞ்சுட்டு வரக்கூடிய இந்த சமயத்துல நடிகர் விஜயோட அரசியல் நகர்வு கண்டிப்பா அவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமா அமையும். சரி, முக்கிய நடிகருக்கு வலை வீசிட்டு இருக்காங்களே, அந்த முக்கிய நடிகர் யாரு அப்படின்றது தான் உங்களோட கேள்வியா இருக்கும். முன்னாடி முதலமைச்சர் ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறமா பாஜக கட்சி நடிகர் rajinikanth அதிகமாவே நம்பி இருந்தாங்க. ஆனா rajinikanth அரசியலுக்கு டாடா காமிச்சிட்டாரு, நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா அப்படின்னு இனி ரஜினியை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு புரிந்து கொண்ட பிஜேபி கட்சி விஜய்க்கு நிகரான ஒருத்தரை தமிழக அரசியல்ல தங்களோட கட்சி சார்பா நிறுத்த வேண்டும் அப்படின்றதுல ரொம்பவே உறுதியா இருக்காங்க. ஆனா யாரை தேர்ந்தெடுக்கிறது? அப்படி தேர்ந்தெடுத்தவர் தான் நடிகர் அஜித்குமார். தமிழ்நாடு பாஜக தலைவரான அண்ணாமலையும் பிரபல பத்திரிகையாளரான ரங்கராஜ் பாண்டே மூலமா இந்த பிளானை போட்டிருக்காங்க. ரங்கராஜ் பாண்டே இதை பற்றி நடிகர் அஜித்குமார் கிட்ட பேசுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருந்தாலும் அஜித் இது போன்ற திட்டத்திற்கு கொஞ்சம் கூட மசிய மாட்டாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் இதுக்கெல்லாம் ஒத்துக்கொள்ள வாய்ப்பே இல்லை. முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதா இருக்கும் போதே அஜித்துக்கு அழைப்பு விடுத்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அஜித் அதை மறுத்து நமக்கும் இந்த அரசியல்லாம் செட் ஆகாதுப்பா, நான் இங்க உள்ள வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஓப்பனாவே சொல்லிட்டாரு. இருந்தாலும் vijay அரசியலுக்கு வந்த பிறகு கண்டிப்பா அஜித் அரசியலுக்கு வரலாம் அப்படின்னு பாஜக கட்சி ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. அப்படி வந்தார் அப்படின்னா அவரை எப்படியாவது நம்ம பக்கம் இழுத்துக்கணும் அப்படின்னு பாஜக கட்சி முயற்சி பண்றாங்க. பட் இங்க பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா அஜித் அரசியலுக்கு வரதே பெருசு, வரமாட்டாரு. அப்படியே வந்தாலும் பிஜேபியில சேருவாரா அப்படின்றது கேள்விக்குறிதான். ஆனா இங்க முக்கியமான மேட்டரே vijay அரசியலுக்கு வந்துட்டார் அப்படின்னா அவருக்கு நிகரான ஒரு பெரிய தலைய கண்டிப்பா பாஜக கட்சி நிறுத்தியே ஆகணும். அது நடிகர் அஜித் குமாரா இல்ல வேற நடிகரானு நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும்.